ரோஹிணி, உங்களாலயும் முடியாதா?
எனக்கு எதுவா இருந்தாலும் ஓகே தான் ஸ்ருதி.
ஏதோ இவன் பாரி வள்ளல் மாதிரியும் செக்யூரிட்டி மேல ரொம்ப பாசத்தை காட்டுற மாதிரியும் இப்படி காட்டுறேன். இவெல்லாம் நாய்.
மலைக்கு போற வரைக்கும் இவனை கோயில்ல போய் எங்கேயாவது இருக்க சொல்லுங்க.
கிடைச்சாங்கன்னு தெரியலையே.
என் குடும்பத்தை நீ பாத்துக்கடா.
ஏன் மாப்ள?
மாமாவை வெட்டிய மருமகன் இன்னைக்கு நியூஸ்ல வர்றேன்டா அன்னைக்கு. ஏய், வா.
புள்ளைய விட உனக்கு சாப்பாடு தான் முக்கியமா போச்சு இல்லையா?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற, எரும மாடு மாதிரி இருக்கி.
இவனோட பொண்டாட்டி வெளில போயிட்டால, அவளை வர வைக்கிறதுக்காக சும்மா டிராமா பண்ணிட்டு இருக்கான்.
உன்னைய பார்த்தாலே எந்த பக்கம் அடிச்சாலும் உடம்புல விழுகிற மாதிரி தெரியுது. நல்லா தூக்கி வச்சு உள்ள வச்சு குத்து குத்துன்னு குத்திடுவேன்.
இதெல்லாம் ஒரு ஸ்டண்ட் தான். புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஏய், ஏய், நிறுத்தியா?
கறி மீன் சாப்பிடணும் உங்களுக்கு, அவ்வளவுதானே? மலைக்கு போயிட்டு வர வரைக்கும் நான் வெளில தங்கிக்கிறேன். இல்லப்பா, கார் ஷெட்டு பக்கத்துல ஒரு ரூம் இருக்குப்பா, நான் இங்கே தங்கிக்கிறேன்.
நீ அங்க போய் தங்கணும்.
போட மாட்டேங்கிறா. நான் போறேன்டா, இந்த ஊரை விட்டே போறேன்டா. டேய் திரு
அங்க எங்கன்னு போக வேண்டியிருக்கும். அதான் உடனே மலைக்கு போயிட்டு வந்துடலான்னு பாக்குறேன். அது வரைக்கும் நான் ஷெட்லேயே தங்கிக்கிறேன்ப்பா.
இங்க நல்லா இருப்பீங்களாடா? உன் குடும்பம் நாசமா போயிரும்டா. நீங்க விளங்குவீங்களாடா? நல்லா இருக்க மாட்டீங்களா?
நான் உனக்கு தொல்லையெல்லாம் இருக்க மாட்டேன். வீட்டுக்குள்ளேயே நல்லா ஆடு கோழின்னு பண்ண வச்சு நல்லா மேய்.
ஆனா உனக்கு என்ன பிடிக்காதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா எனக்கு தெரியும்.
என்னதுடா?
என்ன பிடிக்காதுல்ல உனக்கு?
அவனையும் உன் புள்ளையா நினைக்கவே மாட்டேல்ல.
அவன் எனக்கு என்னைக்கு புள்ளையா நடந்திருக்கான்?
போடா போடா, கல் எடுத்து மண்டை உடைச்சிடும்டா. போயிடுறா போயிடுறா.
இந்த மீனாவை யாரும் பார்த்து பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. அப்புறம் நான் வேற மாதிரியா இருப்பேன் சொல்லிட்டேன்.
யாரு அவன் தாண்டாண்டி?
அவன் தான்.
அவன் தான்டா நம்மள அடிக்கிறான்.
டென்ஷனா
வேற மாதிரி ஆயிருவான் பாத்துக்க.
எனக்கு மீனாவை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நான் போய் பாப்பேன், பேசுவேன். சோ இப்பவே நீங்க வேற மாதிரி ஆயிடுங்க.
இல்ல நானா இருந்தா ரோட்ல நடமாடவே மாட்டேன். இந்த அளவுக்கு ஒரு கேவலத்தை பார்த்து
ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. இந்த மேட்ச்
மாப்ள
எங்க போற? எங்க போற? இப்படி போ, போடா ஆபீஸ்க்கு போடா.
ஓகே
சாமி கவனம் பூஜையில இருக்கணும். சாமி சரணம்.
வாங்க சாமி.
ஓ, என்ன அட்டூழியம் பண்றாங்க, வாங்குறாங்க போங்கிறாங்க. உங்க சௌரியத்துக்கு வர்ற நக்கலா இருக்கா உங்களுக்குலாம்?
வேணாம் மாமா, நான் சாப்பிட்டு தான் வந்தேன்.
உன் கூட வந்தவங்களுக்கு குர்ரா.
யாருக்கு மாமா? அம்மாவுக்கா?
எப்பா இங்க வா. ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்பிள்ள.
என்ன மாப்பிள முந்தா நேத்து வரைக்கும் தூக்கல தூங்குற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா ஜாலியா இருக்கே.